Sri Sankara T V நேயர்களுக்கு நமஸ்காரம். இந்த இனிய காலை பொழுதிலே உங்கள் அனைவரையும் சுபதினம் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று நான்கு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இந்த நாள் எப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்கோ. இன்றைய தினம் குரோதி வருடம் வைகாசி மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை. திதி பார்த்தோம்னா தேய்பிறை திரையோதசி திதி இரவு பத்து மணி ஒரு நிமிஷம் வரைக்கும் இருக்கும். அதனைத் தொடர்ந்து தேய்பிறை சதுர்த்தசி திதியானது வந்து விடுகிறது. இன்னைக்கு நட்சத்திரம் பார்த்தோம்னா பரணி நட்சத்திரம் இரவு பத்து மணி முப்பத்தி மூன்று நிமிஷம் வரைக்கும் இருக்கு. அதனைத் தொடர்ந்து கார்த்திகை நட்சத்திரம் என்பது வந்து விடுகிறது. இந்த நாள் முழுவதுமே ஒரு சித்தயோகம் கூடிய நாளாக அமைந்திருக்கிறது. இது போக பஞ்சாங்கத்திலே வரக்கூடிய யோகம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இன்னைக்கு சோபனம் அப்படிங்கிற ஒரு யோகம் காலையில ஆறு மணி ஒன்பது நிமிஷத்தோட முடிவடைந்து இப்ப அதிகண்டம் அப்படிங்கிற ஒரு யோகமானது வந்து விட்டது. கரணம் பார்த்தோம்னா இன்னைக்கு கரஜை அப்படிங்கிற ஒரு கரணத்தை கொடுத்திருக்கா. இந்த நாளானது ஒரு கீழ்நோக்கு நாளாக அமைந்திருக்கிறது. இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இன்றைய தினம் பஞ்சாங்கத்திலே பிரதோஷம் அப்படின்னு சொல்லி கொடுத்திருப்பா. ஏன்னு சொன்னோம்னா இந்த திரையோதசி திதியானது மாலை பொழுதிலே இருப்பதால் இன்றைய தினமானது அந்த பிரதோஷ நாளாக பார்க்கப்படுகிறது. அதே நேரத்திலே இரவு பொழுதிலே பார்த்தோம்னா திரையோதசிங்கிறது முடிஞ்சு தேய்பிறை சதுர்த்தசி என்பது வந்து விடுவதால் இந்த நாளிலேயே மாத சிவராத்திரி என்பதையும் சேர்த்து கொடுத்திருக்கிறார்கள். ஆக இன்றைய தினம் அருகிலுள்ள சிவாலயத்திற்கு சென்று இறைவனை வழிபடுவதற்கு மறக்காதீர்கள் என்பதற்காக நினைவூட்டுகிறோம். சென்னையை பொறுத்தவரை இன்றைய தினத்தினுடைய சூரிய உதயம் என்பது காலை ஐந்து மணி நாற்பத்தி ஐந்து நிமிடத்திற்கும், சூரிய அஸ்தமனம் என்பது மாலை ஆறு மணி இருபத்தி ஒன்பது நிமிடத்திற்கும், சந்திர உதயம் என்பது அதிகாலை நான்கு மணி இருபத்தி இரண்டு நிமிடத்திற்கும், சந்திர அஸ்தமனம் என்பது மாலை நான்கு மணி முப்பது நிமிடத்திற்கும் சம்பவிக்கிறது. பிரம்ம முகூர்த்த நேரம் பார்த்தோம்னா நாளைய தினம் அதிகாலை நான்கு மணி பதினைந்து நிமிடம் முதல் ஐந்து மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் வரையில் பிரம்ம முகூர்த்த காலமாக அமைந்திருக்கிறது. சென்னையை பொறுத்தவரை இன்றைய தினத்தினுடைய ராகு காலம் என்பது மாலை மூன்று மணி பதினெட்டு நிமிடம் முதல் மாலை நான்கு மணி ஐம்பத்தி மூன்று நிமிடம் வரையிலும், யமகண்ட காலம் என்பது காலை எட்டு மணி ஐம்பத்தி ஆறு நிமிடம் முதல் பகல் பத்து மணி முப்பத்தி ஓரு நிமிடம் வரையிலும், குளிகை காலம் என்பது மதியம் பனிரெண்டு மணி ஏழு நிமிடம் முதல் ஒரு மணி நாற்பத்தி இரண்டு நிமிடம் வரையிலும் சம்பவிக்கிறது. இன்றைய தினத்தினுடைய தினாந்தம் சொல்லி பார்த்தோம்னா இரவு ஒரு மணி முப்பத்தோரு நிமிஷத்துக்கு கொடுத்திருக்கா. சூலம் பார்த்தோம்னா இன்னைக்கு வடக்கே சூலம் பகல் பத்து மணி ஐம்பது நிமிஷம் வரைக்கும் அந்த சூல தோஷம்ங்கிறது இருக்கு. அதற்குரிய பரிகாரமாக பால் அருந்திவிட்டு வடக்கு திசையை நோக்கி பயணிக்கலாம் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கா. இன்றைய தினத்தினுடைய ஆன்மீக தகவலாக இதை ஆன்மீக தகவல் அப்படின்னு சொல்லலாம், ஜோதிட தகவல் அப்படிங்கிறதையும் சொல்லலாம். அதாவது ஒரு நேயர் கேட்ட கேள்விக்கான விடையை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். வெற்றி தோல்வியை கிரகங்கள் தருகிறதா அப்படின்னு ஒரு கொஸ்டின் கேட்டிருக்கார். இது போக இன்னும் கொஞ்சம் எக்ஸ்பிளைன் டீட்டெயிலாகவே கேட்டிருக்கார். எப்படி கேட்டிருக்காருன்னு பார்த்தோம்னா, நாளும் கோளும் தான் வெற்றியையும் தோல்வியையும் தீர்மானிக்கிறதா? அப்படி தீர்மானிக்கிறதுன்னு சொன்னா மனித உழைப்பு என்பது பலன் தராதா அப்படிங்கிறது தான் அவருடைய கேள்வியாக அமைந்திருக்கிறது. அதுவும் இன்னைக்கு வந்து எலெக்ஷன் ரிசல்ட் வேற, இன்னைக்கு வந்து நம்ம நிறைய வெற்றி தோல்வி எல்லாத்தையும் நம்ம இன்னைக்கு அனலைஸ் பண்ணிட்டே இருப்போம். இந்த வெற்றி தோல்வியை வைத்து அந்த தலைவர்களுடைய ஜாதகம்தான் இப்படி தீர்மானிக்கிறதா அப்படிங்கிறது டிஸ்கஷன்லாம் வேற போயின்னு இருக்கும். அதற்கு முன்னதாக அதை நம்ம அழகாவே பார்த்துடலாமே. அந்த நேயர் என்ன கேள்வி கேட்டிருக்காரு சொல்லி பார்த்தோம்னா, மனித உழைப்பு பலன் தராதா அப்படிங்கிறது அவருடைய கேள்வியாக அமைந்திருக்கிறது. நிச்சயமாக பலனை தரும், அதிலே எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அதே நேரத்தில் அந்த மனிதன் உழைக்கிறான் அப்படின்னு சொன்னா அவன் அந்த அளவிற்கு கடினமான உழைப்பினை தர வேண்டும் சொல்லி அவனுடைய கிரகநிலை தானே தீர்மானிக்கிறது. அந்த கிரகங்கள் பத்தாம் பாவத்திலே ஒரு சூரியனும் செவ்வாயும் இணைந்து அது நல்ல ஆட்சி பலத்தோடு அல்லது உச்ச பலத்தோடு அவருடைய ஜாதகத்திலே இருக்கின்ற பட்சத்திலே நிச்சயமாக அரசியலிலே அவரால் வெற்றி பெற முடியும் அப்படிங்கிற ஒரு விதியை கொடுத்திருக்கா தெரியுமா? அதுக்காக அரசியல்ல வெற்றி பெற எல்லா தலைவர்களுடைய ஜாதகத்திலையுமே பத்துல சூரியன் செவ்வாய் தான் இருக்கணுங்கிற கட்டாயம் இல்லை. அதே நேரத்திலே அந்த உழைப்பை போடுறா இல்லையா, அது கூட அந்த திட்டமிடுதல்ங்கிற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, ஒரு செயல் திட்டம்னு சொல்றா இல்லையா. உதாரணத்திற்கு நம்ம இந்த எலெக்ஷன் ரிசல்ட்டே கூட எடுத்துக்கலாம். இந்த எலெக்ஷன் ரிசல்ட்னு வரும்போது நம்ம அனலைஸ் பண்ணியிருப்போம், இந்த இந்த கான்ஸ்டியூவன்சில இவர் இவர் இந்த மாதிரிலாம் ஒர்க் பண்ணியிருக்கார், அவங்க வந்து ஃபீல்டு ஒர்க் பண்ணியிருக்கா, அங்கே போய் கிரவுண்ட் ஒர்க் பண்ணியிருக்கா, அந்த பூத் லிஸ்ட்ல போய் இப்படிலாம் இருந்து எல்லாத்தையும் கவனிச்சு பண்ணியிருக்கா அப்படிங்கிற மாதிரிலாம் டிஸ்கஸ் பண்ணுவோம் தெரியுமா. அதற்குரிய அந்த செயல் திட்டம், அந்த திட்டமிடுதல் அப்படிங்கிறத புதன் அப்படிங்கிற ஒரு கிரகம் கொடுக்கிறது. புத்திசாலித்தனத்தோடு எந்த இடத்திலே தன்னுடைய திறமையை முழு திறமையையும் பயன்படுத்த வேண்டும் என்கின்ற அந்த திறனை புதன் என்கின்ற கிரகமானது கொடுக்கிறது. சரி, இது போக நாளும் கோளும் தான் தீர்மானிக்கிறதா அப்படின்னு சொன்னா நிச்சயமாக. ஏன்னு சொன்னா அந்த நேரத்திலே அந்த ஜாதகருக்கு என்ன தசாபுக்தி நடக்கிறதையும் பார்க்கணும் இல்லையா. இப்ப ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்றேன். ஒரு ரன்னிங் ரேஸ் அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். நம்ம வந்து ஒலிம்பிக் கேம்ஸ், ஏஷியன் கேம்ஸ் எல்லாம் கூட பார்த்துருப்போம். அந்த கேம்ஸ்ல பார்க்கும் பொழுது ஒரு மனிதர் முன்னதாக வந்திருப்பார், அவருக்கு தான் கோல்டு மெடல் அப்படிங்கிறதெல்லாம் டிக்ளேர் பண்ணி அழகா அந்த ஸ்டேஜில் நிற்க வச்சு அந்த நம்பர் ஒன் பொசிஷன்ல நிற்க வச்சு அவருக்கு அந்த தங்கப்பதக்கத்தை அணிவித்திருப்பார்கள். அதே நேரத்தில் கொஞ்ச நேரத்தில் பார்க்கும்போது அந்த லெபரட்டரி டெஸ்ட் ரிப்போர்ட்டுங்கிறது வந்து இவர் வந்து ஏதோ ஒரு ஊக்க மருந்து, தடை செய்யப்பட்ட ஊக்க மருந்தினை பயன்படுத்தி இருக்கிறார்னு சொல்லி அவரிடம் இருந்து பறிக்கப்பட்ட அந்த தங்க பதக்கம் ஆட்டோமேட்டிக்கா செகண்ட் பொசிஷன்ல யார் இருக்காளோ அந்த வெள்ளி பதக்கம் வாங்கினவருக்கு போய் சேர்ந்துடுறது இல்லையா. அப்ப அப்படியே யோசிச்சு பாருங்களேன், அந்த நேரத்திலே அந்த கிரக நிலைங்கிறது எப்படி வேலை பார்த்திருக்கும். ஒரு ஒரு மணி நேரம் முன்னதாக பார்த்தோம்னா இவனுக்குத்தான் தங்கப்பதக்கம்னு தீர்மானம் பண்ணியிருப்பா. அதே ஒரு மணி நேரம் கழிச்சு பார்த்தோம்னா யாரு செகண்ட் பிளேஸ்ல இருந்தாலோ அவாதான் ஃபர்ஸ்ட் பிளேஸ் அப்படின்னு சொல்லி டிசைட் பண்ணி அவங்களுக்கு கொண்டு வந்து தராங்கன்னு சொன்னா அப்போ அங்கே அந்த கிரகநிலை அப்படிங்கிறது வேலை செய்யறதுங்கிறத நம்ம ஒத்துண்டு தானே ஆகணும். இதை போலத்தான் வெற்றி தோல்வியை கிரகங்களும் தீர்மானிக்கிறது. அதே நேரத்திலே இதுல மனித உழைப்பு என்பதும் பெருமளவு பங்கு வகிக்கிறது. ஆனால் அந்த உழைப்பினை சரியான முறையிலே வழி நடத்துவது என்பதும் இந்த கிரகங்கள் தான். அவர்களுக்கு அந்த நேரத்திலே அதற்குரிய தசாபுக்தி என்பது நடக்க வேண்டும். இவர் புத்திசாலித்தனத்தோடு செயல்பட்டு என்னதான் திறமசாலியா இருந்தாலும் ஜெயிக்க முடியாது அல்லவா ஒரு சில நேரத்துல பார்த்தோம்னா. இதற்கு உதாரணமாக நம்ம இந்த புராண சான்றுகளையே எடுத்துக்கலாமே. அதாவது நமக்கு ராமாயணம் மகாபாரதம்லாம் பார்த்தோம்னா ராமாயணத்திலே வால்மீகி ராமாயணத்துல எடுத்திருப்பார். ராமர் பார்த்தோம்னா தன்னுடைய புனர்பூச நட்சத்திரத்திலிருந்து, ராமனுடைய ஜென்ம நட்சத்திரம் புனர்பூசம் தெரியும், தன்னுடைய புனர்பூச நட்சத்திரத்திலிருந்து ஆறாவது நட்சத்திரமாக வரக்கூடிய, அப்படியே கணக்கு பண்ணுங்கோ, புனர்பூசம் பூசம் ஆயில்யம் மகம் பூரம் உத்திரம்னு வருது இல்லையா, அந்த ஆறாவது நட்சத்திரம் தான் வெற்றியை தரும் அப்படிங்கிற அந்த ஜோதிட விதியை பின்பற்றி அந்த உத்திர நட்சத்திர நாளிலே தான் இலங்கையின் மீது போர் தொடுத்தார் அப்படிங்கிற மாதிரி அந்த வால்மீகி ராமாயணம்ங்கிறது சொல்றது. உத்திர நட்சத்திர நாள்ல தான் ராமனுக்கு அந்த நாளிலே போரை துவக்கியதால் ராமனுக்கு வெற்றி என்பது கிட்டியது அப்படிங்கிற மாதிரி சொல்றார். அதே மாதிரி தானே நம்ம மகாபாரதம் பார்க்கும் பொழுது மகாபாரதத்துல போய் சகாதேவன்ட்டே போய் துரியோதனன் நாள் கேட்கிறான்னு சொன்னா, ஏன்னா துரியோதனன்ட்ட ஒரு பெரிய படை பலம் அப்படிங்கிறதே நிறையவே இருக்கு. இருந்தாலும் நாளும் கோளும் தான் வெற்றி தோல்வியை தீர்மானிக்கும்னு சொல்லி அந்த சகாதேவன்டையே போய் துரியோதனனே போய் நாளை கேட்கிறா இல்லையா. அதுக்கு சகாதேவன் என்ன பண்றா, அமாவாசை நாளிலே நீங்கள் கள பலியை கொடுக்க வேண்டும். அமாவாசை நாளிலே எவர் ஒருவர் கள பலியை கொடுத்து போரை துவக்குகிறார்களோ அவர்களுக்கு வெற்றி என்பது நிச்சயம் கிடைக்கும்னு சொல்லி சகாதேவன் ஒரு ஜோதிட கணக்கினை சொல்கிறான். ஆனா அதை வந்து தன்னுடைய தந்திரத்தின் மூலமாக கிருஷ்ண பரமாத்மா மாத்தினார் அப்படிங்கிறதெல்லாம் அது வேற கதை. இருந்தாலும் அந்த நாளும் கோளும் நிச்சயமாக வெற்றியை தீர்மானிக்கும். அதே நேரத்திலே மனித உழைப்பிற்கான பங்கும் அங்கே இணைந்திருக்கிறது. இதிலே எந்த விதமான சந்தேகமும் இல்லை. இந்த தகவலோடு இன்றைய தினம் நான் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். மீண்டும் உங்கள் அனைவரையும் நாளைய தினம் ஒரு சுவாரஸ்யமான தகவலோடு சந்திக்கிறேன். எம்பெருமானியுடைய திருவருளினாலே இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் சுப தினமாக அமைவதற்கு வாழ்த்துக்கள்.